அனைத்து தமிழ் நேயர்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள். கன்னிராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் 2025-26 உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பு. அன்பர்களை, வீடியோ முழுமையாக பாருங்கள். இதுகாலம் ஒன்பதாவது வீட்டில் சஞ்சாரம் செய்திருக்கார் குரு பகவான். இதனால் கடந்த காலத்தை பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் இதனால் இருந்த குரு பகவான் வருகின்ற 11/5/2025 மதியானம் 1:30 மணியளவில் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க. ஸோ இப்போ இது எப்படி இருக்கும்? இதுகாலம் முன்னாடி இருக்கக்கூடிய காலத்தை ஒப்பிடும் பொழுது இப்போ வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் எதையும் பொறுமையோடு கையாள வேண்டும், எச்சாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேறு எந்த பிரச்சனைகளும் அவர் கொடுக்க மாட்டார். முதல்ல அவர் கையை வைக்கிறது என்ன அப்படின்னா உத்தியோகம், தொழில், இந்த பிஸ்னஸ், இதை மாதிரி விஷயங்கள். பிஸ்னஸ் பண்ணுறவங்க, உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடி கொடுப்பார். இது என்ன காரணம் அப்படின்னா, பழமொழி சொல்லுவாங்க, பத்தில் குரு இருந்தால் பத்தும் பறிபோகும் பதவி துரத்தும். பரமசிவனே மண்டை ஓட்டை எடுத்து பிச்சை கேட்டார். ஏன்னா எல்லாமே அவருடைய அவதாரங்கள் தான், அவருடைய வரம் தான். இறைவன் வந்து கிரகம் வந்து இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வரும்பொழுது மனிதன் இப்படிலாம் சீர்குலைந்து போவான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எதனால் இந்த கஷ்டம் ஏற்படுகிறது, அதுவும் ஒரு மனிதன் ஜீவிதம் செய்வதற்கு எந்த அளவுக்கு கஷ்டப்படுகிறான் என்பதை உணர வைப்பதற்காக தான் இந்த கிரகத்தோடைய சஞ்சாரம். அதனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய காலங்கள் தான். நீங்கள் அதை சரியாக செய்துட்டீங்கன்னா இந்த குரு பயிற்சினால உங்களுக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனை கூட இருக்காதுங்க. பொதுவாக கன்னிராசி அன்பர்கள் கண்ணியத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்கள், தன்னடக்கம் பெற்றவர்கள், தைரிய மனவலிமை உடையவர்கள், எது வந்தாலும் சமாளிக்கலான்ற எண்ணோக்கம் உடையவர்கள். வரக்கூடிய எந்த ஒரு விஷயம் பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை அப்படியே மனசுக்குள்ளேயே பூட்டி கொண்டு அதை பெருசாக வெளியில் காட்டிக்காமல் வாழக்கூடிய குணங்கள் படைத்தவர்கள். அதில் உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக இதில் மோஸ்ட்லி அப்படி தான் இருப்பாங்க. சித்திர நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் வெளிப்படையாக காட்டக்கூடிய சுவாபங்கள்லாம் இருக்கும். இதுதான் விஷயம். அப்படி இருப்பதினால இந்த குரு பயிற்சி என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பங்கள், மாற்றங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். பார்த்தீங்கன்னா இந்த வருடங்களில் தங்களுக்கு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்குறார் குரு பகவான். மிதுன ராசியில் அமரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீட்டை பார்க்குறார். குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தை பார்க்குறார். உங்கள் குடும்பத்திலையும் உங்களுடைய பொருளாதாரத்துக்கு கை வைப்பார். பணம் வருமானத்தை தடை பண்ணுவார். அதில் என்னென்ன உங்களுக்கு இக்கு வைக்கணுமோ அவர் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுவார். குடும்பத்தில் வந்து பொருளாதார நெருக்கடி. இந்த பொருளாதார நெருக்கடி எதனால் வருது? நமக்கு பணம் பற்றாக்குறை வந்தாக்க எல்லா வகையான பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ளுவோம். அப்போ நமக்கு தேவையான வருமானம் கிடைக்காம போயிடலாம். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு தேவையில்லாத பணி சிக்கல்கள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு உத்தியோகத்தில் சில கம்பெனியில் சேலரி போடாமல் கூட இருப்பாங்க. அப்படிப்பட்ட உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த நேரம் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகள் வரும். ஒரு சில பேருக்கு வேலை விடக்கூடிய சூழ்நிலைகள், பிரச்சனையில் போய் மாட்டுவாங்க.
இதனால் சொந்த தொழில் செய்துட்டு வரவங்க தொழிலில் முடக்கங்கள்லாம் ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். இதெல்லாம் ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கெட்ட நேரம் வரும்பொழுது நீங்கள் பார்த்து நடந்துக்குங்க என்பதற்காக தான் நான் அந்த இது சொல்லப்படுறோம். நல்லா இருப்பீங்க, ஓஹோன்னு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ நேரம் ஆகிட போகுது? நல்லா இருப்பீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பட் ஆனால் இந்த கிரகத்தினால என்ன கொடுப்பாரோ அதை நமக்கு ஒரு சொல்லி தான் ஆகணும். அது நம்மளுடைய கடமை இல்லையா? நம்ம அதுக்காக தானே நம்ம சொல்கிறோம். ஒரு நல்லது கெட்டது தெரிஞ்சு கொள்வதற்காக தானே இந்த விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிறோம். அதுதாங்க ஐயா, அனைத்து ஆண் பெண்கள் இரண்டு பேருக்குமே அதை தான் நான் சொல்ல வரேன். அதேமாரி மாணவ மாணவிகள் கல்விகள், மாணவ மாணவிகள் கல்விகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். இந்த வருஷம் கொஞ்சம் தடுமாற்றங்கள் நிறைந்து காணப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி வைத்தால் நல்லது தான். ஏனென்றால் 10ஆம் வீடு என்பது பத்தும் பறிபோகும் என்பது ஒரு பழமொழி உண்டு. அதனால் நம்ம வாழ்க்கையில் வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செய்வீங்க, பார்த்து பார்த்து நம்ம செய்கிறோம். அப்படி இருக்கும்போது திருமணம் என்பது ஒரு ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. அப்போ கல்யாணம் வந்து நல்ல நேரத்தில் பண்ணால் நமக்கு பெட்டர் தானே. ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு, இப்போ தான் நமக்கு கை கூடி வந்திருக்கு, அதை ஏன் நம்ம தள்ளி வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் கூட சில பேர்கிட்ட வரலாம். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கிற திசைகள் நல்லா இருக்கணும், புத்திநாதன் நல்லா இருக்கணும், இதெல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வேணால் எடுத்துக்கலாம், திருமணம் பண்ணலாம். பட் ஆணாக இருக்கக்கூடியவங்க யோசித்து செய்யறது நல்லது. அதை கடைபிடிச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் அடுத்த குரு பயிற்சி, அதாவது வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் அமையும் அப்படின்றதில் உணரலாம். அன்பர்களே, இந்த குரு பயிற்சினால கவனங்கள் கூடுதலாக வேணும். உத்தியோகத்தில் உள்ளவங்க, வேலை பார்க்கக்கூடியவங்க, ப்ரைவேட்டில் பார்க்குறவங்களா கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். பொறுமையை கையாள வேண்டும். படபடபடன்னு எதையும் செய்திடாதீங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு டக்கு டக்குன்னு எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க. அது பின்னால் பெரிய பிரச்சனைகள் கொடுக்கும். நம்ம உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரலாம். நம்ம மேலதிகாரிகளோடு கொஞ்சம் அனுசரித்து போவது நல்லது. நம்ம மேலதிகாரின்னு மட்டும் கிடையாது, யாராக இருந்தாலும் சரி, சிறுதுரும்பு பல்குத்த உதவுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. நம்ம யாரை வேண்டான்னு தூக்கி போடுறோமோ அவங்களாலேயே நமக்கு பிரச்சனை வரலாம், இல்லை அவங்களால நல்லது கூட வரலாம். ஏன் அப்படி நினச்சி பாருங்களேன் என்று நினைத்து வாழ்ந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உத்தியோகத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கெட்டியாக இருந்துக்குங்க. வேலை மாறணுன்ற விஷயங்களை இந்த வருஷம் விட்டுடுங்க. இருக்கிற வேலையை நல்லபடியாக செய்யுங்க. இடமாற்றங்கள் தயவு செய்து வேண்டாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். இந்த வருஷம் இடமாற்றன்ற விஷயங்களை கொஞ்சம் தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது என்பதை உணர்ந்து வாழுங்கள் நண்பர்களே. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் அன்பு பாசம் பெருக வேண்டும். பணம் பற்றாக்குறைகள் வரும்போது குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை பிரச்சனைகள்லாம் உருவாகலாம். அதையெல்லாம் கொஞ்சம் சரி செய்து வாழுங்க. எதிர்காலத்துக்கு வேணும் என்பதை அழகாக திட்டம் போட்டு சேமிக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் நீங்கள். அதை இந்த வருஷம் கொஞ்சம் கூடுதலாக செய்யுங்க. பொறுப்பு இல்லாமல் நடந்துக்க வேண்டாம். மற்றவங்களுக்கு பொறுப்பாக எடுத்து சொல்லக்கூடிய நல்ல உன்னதமான மனம் படைத்தவர்கள். அதே போல் மற்றவங்க பிரச்சனையை உங்களுக்கு சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுடைய விஷயத்தில் கரெக்டாக இருந்து கண்ணியமாக தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய நல்ல மனிதர்கள். அதை நீங்கள் இப்போ சரிவர இப்போ இந்த நேரத்தில் செய்யக்கூடிய நேரம் வந்திருக்குங்க. அதனால் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள் அன்பர்களே. அதுபோன்று குழந்தைகளோட ரொம்ப அன்பாக பாசமாக நடந்துக்குங்க. அது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும் என்றால் அது மிகையாகாது. உங்கள் சுகஸ்தானத்தை குரு பகவான் சுகஸ்தானத்தை உங்களுடைய நான்காவது வீட்டை பார்வையிடுகிறாருங்க. மொத்தம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, நாலாம் வீட்டை பார்க்குறாரு. இப்போ இந்த ரெண்டு இடமும் என்ன? உங்களுடைய வீடு வாங்குதல், வீடு விற்குதல். சில பேர் புதுசாக வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, அந்த விஷயங்கள்லாம் தள்ளி போகுங்க. சில பேர் கடகால் நடுவாங்க, கடக்கால் போடுவாங்க. கடகால் போடுற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் போட்டது போட்டபடியே இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் போடவே கூடாது. அப்படி போட்டுட்டிங்கன்னா அந்த வீடு உங்களுக்கு சீக்கிரம் எழுந்து வரவே வராது. அதனால் தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. இந்த வருஷம் வீடு கட்டுற விஷயங்களாக இருந்தாலும், வீடு வாங்குற விஷயமா இருந்தாலும் அது நெக்ஸ்ட் இயர் தள்ளி வைங்க. குடும்பத்தோடு நல்லா இணக்கமாக இருங்க. புரிந்து கொண்டு நடப்பது ரொம்ப நல்லது. சிக்கனமாக வாழ்ந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சுகவீனம் கெட்டு போவோம். அதனால் பார்த்தீங்கன்னா பாதம், தொடை, ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல சில கட்டி இந்த மாதிரி கூட வருவதற்கான சில சூழ்நிலைகள்லாம் கொடுப்பாரு. நடக்கும்போது பார்த்து நடந்து கொள்வது நல்லது. அதேமாதிரி காது, தொண்டை இந்த மாதிரி இடத்துல கூட சின்ன சின்ன ப்ராப்ளங்கள், மூச்சு திண சுவாச பிரச்சனை இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் பொறுமையாக போங்க. தூர பயணங்களை தள்ளி வைப்பது நல்லது. ஸோ வாகனத்தில் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் எங்கேயும் பயணங்களை ரொம்ப லாங் பண்ண வேண்டாங்க அன்பர்களே. இதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஆறாவது விட்ட குரு பார்ப்பதனால எதிரிகள் தொல்லைகள் கூட வரலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் ஏற்படும். நீங்கள் கடன் வாங்கிட்டு கடன் கொடுக்க முடியாத சில சூழ்நிலைகள் வரலாம். நீங்கள் வாங்கப்பட்டாலும் சரி, நீங்கள் கொடுக்கப்பட்டாலும் சரி, நீங்கள் கொடுத்த கடனும் திருப்பி வராது. நீங்கள் வாங்கினாலும் உங்களால் கடனை திருப்பி அடைக்க முடியாது. இப்படி ரெண்டும் கட்டானா சிக்கலில் போய் மாட்டக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டங்களில் இருக்குது அன்பர்களே. இதெல்லாம் பார்த்து தெளிவாக நடந்து கொண்டால் நல்லது. கடன் வாங்குவது என்னை கேட்டால் இந்த ஆண்டு உங்களுக்கு அறவே வேண்டான்னு சொல்லுவேன். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை வச்சுக்க வேண்டாம். ஷூரிட்டி போடுறது, ஜாமீன் போடுற விஷயங்கள், இது மாதிரி விஷயங்கள்லாம் தேவையே கிடையாது. அதேமாரி ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணுறது, ஓன் பிஸ்னஸ் புதுசாக தொழில் தொடங்கலாம். புதுசாக யாருன்னு தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த வருஷத்தை தள்ளி வைங்க. ஏற்கனவே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதை செய்யுங்க. இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த வருஷம் ஓடுறது தெரியாமல் ஓட்டிடணும் நீங்கள். ஸோ அப்படி கடந்துட்டாக்கா உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்லாம் உங்களுக்கு நல்லா வழியும், நல்ல விதமாக வரணும் அப்படின்னு கடவுளை ப்ரே பண்ணிக்கிங்க அன்பர்களே. அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் உங்களுக்கு நல்லபடியாக அமையணும் என்பது இருக்குது. அப்படி நல்ல பலன்கள் வரும்பொழுது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தவிர்த்து வைப்பது ரொம்ப நல்லது அன்பர்களே. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். ஆனால் குரு உங்களுக்கு சாதகமாக இல்லை என்பதனால் வருந்த வேண்டாம். இறை வழிபாடு எடுப்பது நல்லது. யாருனும் நீங்கள் யாரை மானசீகமாக குருவாக என்றீங்களோ, எண்ணி வாழுறீங்களோ அவங்கள வணங்குங்க. குரு பகவான் வழிபாடு எடுப்பது நல்லது. ஆலங்குடி குரு பகவான் வழிபாடு எடுப்பது ரொம்ப நல்லது. சிவனை எந்த இடத்துல இருந்தாலும் சிவபெருமான் ஆலயம் தொடர்ந்து வழிபாடு எடுங்க. பிரதோஷத்தில் கலந்து கொள்ளுங்க. ஸோ இதெல்லாம் சரியாக செய்து விட்டாலே உங்களுக்கு வரக்கூடிய எப்படியாப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அதை அப்படியே சன்னமாக விலக்கி உங்களை நல்லபடியாக வாழ வைக்க வழிவகுப்பார். மற்றபடி எந்த வகையிலும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார். சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் இதுதான். இதை மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். இதையெல்லாம் சரி செய்துட்டால் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். நீங்கள் தெளிவாக நீங்கள் உங்கள் வாழ்க்கை அமைச்சு வாழலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவுகள் மூலமாக தங்களை சந்திக்கின்றேன். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் RS Prabhukanth. நன்றி, வணக்கம்.